Welcome to Giriya's family. Giriya's family, always number family.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
தமிழகத்தில் பசுமை பரப்பை அதிகரிக்க மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மூலமாக தொழில் நிறுவனங்கள் நிதி பங்களிப்புடன் ஆயிரம் குறுங்காடுகளை அமைக்க அரசு உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தின் நிலப்பரப்பில் இருபத்தி மூன்று புள்ளி எட்டு சதவீதம் மட்டுமே வனம் மற்றும் பசுமை பரப்பு உள்ளது. இதை இரண்டாயிரத்தி முப்பது முப்பத்தி ஓராம் நிதியாண்டுக்குள் முப்பத்தி மூன்று சதவீதமாக அதிகரிக்க மாநில சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதில் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மூலமாக தொழிற்சாலைகள் பங்களிப்புடன் தமிழகத்தில் ஆயிரம் இடங்களில் குறுங்காடுகள் அமைக்க வேண்டும். இதற்கு அரசு புறம்போக்கு நிலங்கள், நீர்நிலைகளின் கரைகள், பள்ளி கல்லூரி வளாகங்கள் என நிலம் தேர்வு செய்யப்பட வேண்டும். வேம்பு, ஆலமரம், அரசமரம், ஆயமரம், இலுப்பை, மா, கொய்யா, நாவல், பூவரசு, மகிழம், வில்வம் உட்பட இருபத்தி ஓரு வகையான நாட்டு மரக்கன்றுகளை நட்டு பராமரிக்க வேண்டும். ஒவ்வொரு மரக்கன்றுகளும் எட்டு முதல் பத்து வயது உடையதாகவும் ஏழு அடி வரை உயரமுள்ளதாகவும் இருக்க வேண்டும். வனத்துறை மேற்பார்வையுடன் நடத்தப்படும் பகுதியை சுற்றிலும் கம்பி வேலி பாதுகாப்பு, நீர் வசதி மற்றும் பராமரிப்பு தொழிலாளர்கள் நியமித்து சிறிய வனமாக உருவாக்க வேண்டும். இந்த திட்டம் முழுவதையும் நில அமைப்பு தகவல்களுடன் டிஜிட்டல் ஆவணங்களாக பராமரிக்க வேண்டும். இதை மூன்றாவது நபராக வேளாண் பல்கலைக்கழகம் மூலம் கண்காணிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது.